இரத்த உறவில் திருமணம் செய்வது பற்றி ஒரு சில சகோதரர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு சில குழந்தைகள் பிறக்கும்போது டவுன் சிண்ட்ரம் உள்ள குழந்தையாக, கண்ணு தெரியாத குழந்தையாக, ஏதாவது குறைபாடு உள்ள குழந்தையாக இருக்கும்போது டாக்டர்மார் கேட்குறாங்க, நீங்கள் கல்யாணம் முடிச்சுக்கிறது சொந்த மாமிர மகளையா, சொந்த மாமாவுடைய மகனையா, இரத்த உறவா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படி ஆமான்னு சொன்னதும் அதுதான் இந்த குழந்தை இப்படி பிறக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி இருக்குது. இதனால திருமணம் முடிக்கும்போது இரத்த உறவுக்குள்ள திருமணம் முடிக்கிறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க. அந்த அடிப்படையில தான் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, இரத்த உறவுகளுக்குள்ள திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய திருமறை வசனம் சொல்லக்கூடிய விஷயங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகளும் எப்பவுமே மனித இனத்துக்கு எதிரானதாக இருக்காது. விஞ்ஞானங்கள் தோற்று போகலாம், ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் சொன்னது எப்பவுமே உண்மையானதாக இருந்துகிட்டே இருக்கும். விஞ்ஞான ரீதியாக ஒரு விஷயத்தை இன்னைக்கு கண்டுபிடிச்சு இதுதான் காரணம்பாங்க, நாளைக்கு இல்லை இல்லை அது தப்பு, நாங்கள் தவறா சொல்லிட்டோம் அப்படின்ட்டு மாறுவாங்க. இது இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், காலப்போக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள். டிஸ்பிரின்ங்கிற ஒரு டெப்லெட் இருந்துச்சு, அது வயிற்று வலிக்கு சில சில நோய்களுக்கு பாவிக்கிறாங்க. இப்போ பாவிக்கிறது தடை அப்படின்னு வரத்து அஸ்பிரின். அதே மாதிரி சில மருந்துகளை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சில சில காரணங்கள் சொல்லப்படுது, அந்த காரணங்கள் பிறகு இல்லைன்னு முடிவெடுக்கப்படுது. விஞ்ஞானம் மாறலாம், ஆனால் விஞ்ஞானம் என்று சொன்னால் அவங்க சரியான கண்டுபிடிப்பு முடியாத முடிவுகள் மாறலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எப்பவுமே மாறாது அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யலாம், தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா 33வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாபினுடைய 50வது வசனத்துல யார் யாரை திருமணம் முடிக்கலாம் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிக்கிட்டு வரான். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு உனக்கு நாங்கள் யாரையெல்லாம் அனுமதிச்சிருக்கிறோம் அப்படி என்று நீ மகர் கொடுத்து திருமணம் முடித்தவர்கள், அதே மாதிரி யுத்தத்தில் உனக்கு அடிமையாக கிடைத்த அந்த அடிமைகள் வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள், அதே மாதிரி உன்னுடைய தகப்பனுடைய சகோதரர்களின் புதல்விகள், சகோதரிகளின் புதல்விகள், அதாவது சின்னப்பா பெரியப்பாவினுடைய சாச்சா பெரியப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க பிள்ளைகள், அதே மாதிரி மாமா மாமியினுடைய பிள்ளைகள், அதாவது பாப்பாவினுடைய சகோதரிகளை நாங்கள் மாமி என்போம். மாமி பிள்ளைகளையும் கல்யாணம் முடிக்கணும். நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்குன்னா மாமியிர மகளை கல்யாணம் பண்ணுவோம் அல்லது மாமாட மகளை கல்யாணம் பண்ணுவோம். மாமிங்கிறது வாப்பாவுக்கு ராத்த தங்கச்சி, மாமாங்கிறது உம்மாவுக்கு அண்ணன் தம்பி. இதைத்தான் மாமா, அது மாமி என்று சொல்லுவோம். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது என்றால், வாப்பாவினுடைய சகோதரர்களின், அதாவது நம்ம பெரியப்பா சின்னப்பாங்கிறோம் இல்லையா, அந்த பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணலாம். சகோதரிகளின், நம்ம மாமி என்று சொல்ற அவங்களுடைய பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணலாம். அதே மாதிரி தாயினுடைய சகோதரர்கள், தாய் மாமன் என்று சொல்லுவோம், அவர்களுடைய பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணலாம். சகோதரிகளினுடைய பிள்ளைகள், அதாவது உம்மாவினுடைய சகோதரிகள், சாட்சி பெரியம்மாட மக்கள், நம்ம வழக்கத்துல தாத்தா தங்கச்சம்மா, அதையும் திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு அனுமதி தருது. எனவே இரத்த உறவுகளில் திருமணம் முடிக்கிறதை இஸ்லாம் அனுமதிக்குது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது யார் என்று சொன்னால் தன்னுடைய சாச்சாவினுடைய மகன், அவருக்கு தம்பி முறை, அவருக்கு தம்பி முறை அவன் மகளுக்கு என்ன செய்யறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்திக்கிறாங்க. ஃபாத்திமா நாயும் அலி ரலியல்லாஹு தான் யார் யாரு? அப்போ ஃபாத்திமா நாய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூ தாலிபினுடைய மகன், அவருக்கு அடைக்கலம் கொடுத்து அவரை பாதுகாத்திருந்த அவருடைய ஒரு பெரியப்பா, அவருடைய மகன் தான் வந்து அலி ரலியல்லாஹு தஆலா. அந்த மகனை போய் அவருடைய மகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. எனவே இரத்த உறவுகளில் திருமணம் முடித்து கொடுப்பதில் எந்த தப்புமே இல்லை. ஆனா விஞ்ஞானம் சொல்லுது, முடிச்சு கொடுத்ததுனாலதான் இப்படி டவுன் சிண்டம் வந்துச்சு, கண்ணு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உலகத்தில் உள்ள டவுன் சிண்டம், கண்ணு தெரியாதெல்லாம் ரத்த உறவுலயே வந்ததா, வேற ஒண்ணுமே வரலையா? சிந்திச்சு பாருங்க. ரத்த உறவு இல்லாம எங்கேயோ ஒரு தேசத்துல போய் திருமணம் முடிச்சும் வேறு வேறு நாட்டுல போய் திருமணம் முடிச்சு இந்த டவுன் சிண்டம் வரத்தான் செய்யுது, இந்த கண்ணு இல்லாத கண்ணு தெரியாத புள்ள பிறக்கத்தான் செய்யுது, சில அங்கவீனங்கள் வரத்தான் செய்யுது. கரு வந்து ஒரு தாயினுடைய சினமுட்டையும் ஒரு தகப்பனுடைய உயிரணுவும் சேர்ந்து உருவாகும் போது சில மாறுதல்கள் இருக்கும். அந்த குரோமோசோம்களில் சில மாறுதல்கள் இருக்கத்தான் செய்யுது. அது மனிதனால முடிவெடுக்க முடியாது, அது இறைவனுடைய ஏற்பாடு. அல்லாஹ் சோதனைக்காக அடுக்கடுக்கா வந்துகிட்டு இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு பிள்ளை அப்படி, அடுத்த பிள்ளை அப்படி, அதுக்கு அடுத்த பிள்ளை அப்படி, என்ன பண்றது? அல்லாஹ்வுடைய சோதனை இருக்கு. என்ன இப்போ அல்லாஹ்வுக்குரிய கூலியை தருவான். என்னமோ ரத்த உறவுல திருமணம் முடிச்சா மட்டும்தான் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி நம்ம நினைக்க கூடாது. வேற ஒரு இடத்துல திருமணம் முடிச்சாலும் அது என்ன செய்யும், வெறும் நம்ம கேட்டுக்குவோம். ஏன்னா அது அது சில நேரம் அப்படி இருக்கிறது. இப்ப சக்கரை வியாதி, சீனி வருத்தம் அப்படின்னா அவங்க பாப்பா உமாக்கு இருக்கிறான்னு கேட்போம். இருக்குது, அதான் வந்திருக்கு, ஜீன்ல வந்திருக்கம்மா. ஜீன்ல சில விஷயங்கள் வரத்தான் செய்யும். ஜீன்ல வர்றது ஜீன் இல்லாமலும் வரவும் செய்யும். பாப்பா உமாக்கு சக்கரை வியாதி இல்லாமலே பிள்ளைக்கு சக்கரை வியாதி வர்றது இல்லையா? இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, கலா கதர் நாட்டம், அதை நம்ம பொருந்தி கொள்ளணும். அப்ப அந்த கலா கதரை இப்படி முடிச்சு போடக்கூடாது. எனவே இஸ்லாமிய அடிப்படையில் இரத்த உறவில் திருமணம் முடிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, தாராளமாக முடிக்கலாம். அதுலயும் இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து சொல்லக்கூடிய இந்த ராத்தா தங்கச்சி, ஆமா அண்ணன் தம்பி என்று சொல்லக்கூடிய சாட்சா பெரியப்பட மக்களையும் சாட்சி பெரியம்மாட மக்களையும் கூட திருமணம் முடிக்கலாம். இஸ்லாம் அனுமதித்த ஒரு விடயம். ஏன்னா ஒரு சில இடத்துல அப்படி திருமணம் முடிச்சோன்னா ரொம்ப அபத்தமா பேசுவாங்க, ஐயோ சொந்த நானாவை திருமணம் முடிச்சிக்காங்களே, இது எப்படி தங்கச்சி கல்யாணம் முடிச்சிட்டு இருக்காங்க, இவ்வளவு பெரிய பாதக செயலு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி எல்லாம் கிடையாது. அது அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். நாங்க தான் அந்த அஜ்னபி மஹரமி உறவை பேணி நடந்து கொள்ளணுங்கிறத நாங்க இதுல தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் மார்க்கத்தை பின்பற்றி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வான்.